Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அதிகமாக யாரையும் நேசிக்காதே அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன் அதிகமாக யாரையும் நேசிக்கக்கூடாது, அப்படி நேசிக்கிறதுனால யார் காயப்படுவாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
எந்த உறவானாலும் சற்று கவனத்துடனே இருங்கள். உங்களிடம் அவர்கள் எதிர்பார்த்த தேவைகள் நிறைவேறாது என தெரிந்த பின் நீங்கள் தூக்கி எறியப்படலாம். துரோகத்தை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், அது ஒருபோதும் உங்கள் எதிரிகளிடமிருந்து வருவதே இல்லை. நீ நேர்மையாக இருப்பாயானால் பல நண்பர்களை பெற்றிருக்க மாட்டாய். ஆனால் மிகச்சிறந்த சரியான நண்பர்களை பெற்றிருப்பாய். உலகத்தில் உள்ள அனைவருமே நம்மை விரும்பும்படி நம்மால் வாழ முடியாது. ஆனால் நம் மனசாட்சியே நம்மை வெறுத்து விடாதபடி வாழ்ந்து விட்டாலே போதும். ஆயிரம் முறை கூட முயற்சி செய்து பார் உன் எதிரியை நண்பனாக்கி கொள்ள. ஆனால் ஒரு முறை கூட முயற்சி செய்து விடாதே உன் நண்பனை எதிரியாக்க. வெறுப்பவர்கள் எல்லோரும் நம்மை புரிந்து கொண்டு வெறுப்பவர்கள் அல்ல. நம்மை புரிந்து கொள்ளாமல் வெறுப்பவர்களை நினைத்து வருந்துவதால் ஒரு பயனும் இல்லை. எப்போதும் ஒருவர் உங்ககிட்ட பேசுவதை நிறுத்தி கொள்கிறாரோ அப்போதிலிருந்தே மற்றவரிடம் உங்களை பற்றி பேச ஆரம்பித்து இருப்பார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பழிவாங்கும் இடத்தில் இருந்து கொண்டு இருந்தாலும் பெருந்தன்மையோடு மன்னித்து விட்டு செல்பவன்தான் மனிதன். ஒரு முறை வெளிப்படையாகவே தோற்றுப்பார். உன் முதுகுக்கு பின்னால் உள்ள துரோகிகளை நீயே அடையாளம் கண்டு கொள்வாய். வாழ்க்கையில் பல நேரங்களில் நம் கண்ணீரை துடைக்க வேறு ஒருவரின் விரல்களை தேடுகிறோம். நம்மிடம் கைகள் இருப்பதையே மறந்து உன்னை யார் வேண்டுமானாலும் வெறுத்துவிட்டு போகட்டும், நீ யாரையும் வெறுத்து விடாதே. உன்னை பார்த்து ஜன்னலை கூட சாத்தியவர்களுக்கு நீ உன் வாசல் கதவுகளை திறந்து வை. ஏனெனில் நம் வாழ்க்கை எப்போது வேண்டுமானாலும் முடிவுக்கு வரலாம். அதுவரை அன்பை மட்டுமே பகிர்ந்து வாழ்வோம். நீ விரும்பியவர்களை இழக்கும்போது உன் வாழ்க்கையில் சில சந்தோஷமான தருணங்களை மட்டுமே இழக்கிறாய். ஆனால் அதற்காக உன்னை நீயே இழப்பாயானால் நீ உன் வாழ்க்கையே தொலைத்தவன் ஆகிவிடுகிறாய். உலகத்தில் மிகவும் கேவலமான பயம் தோற்றுவிடுவோமோ என்கிற ஒன்றை எண்ணம்தான். உங்களிடம் இருந்து பிறருக்கு இலவசமாக கொடுக்க விலை மதிப்பில்லாத ஒரு பொருள் உண்டு, அதுதான் புன்னகை. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியாது. அதனால் மற்றவர்களுக்கு எப்போதும் தாராளமாக கொடுங்கள். வாழ்க்கையில் பிடிக்காதவர்களை விட நாம் நேசித்தவர்களைத்தான் மிகவும் அதிகமாக வெறுத்து விடுகிறோம். அன்பும் நம்பிக்கையும் அதிகமாக வைத்து ஏமாற்றப்படும் போது சொல்ல முடியாத சோகங்களைத்தான் சில தருணங்களில் கோபங்களாக வெளிக்காட்டி விடுகிறோம். உன்னால் உதவி பெற்றவர்கள் உன்னால் நன்றி சொல்லும் முன் புன்னகைத்து விடு. நகரும் அந்த நொடியில் நீயும் கடவுளுக்கு அருகாமையில் இருக்கிறாய் என்பதை உண்மை. நமக்கு பிடித்தவர்கள் நம்மை காயப்படுத்தும் போதுதான் இல்லாதவற்றையும் இழந்தவற்றையும் பற்றி ஆழமாக யோசிக்க வைக்கிறது. பல சமயங்களில் நம்மை அவர்களின் தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துபவர்களைத்தான் நாம் தேவையானவர்கள் என நம்பிக்கொண்டிருக்கிறோம். சுயநலத்திற்காக உன்னோடு சிரித்து பழகும் உறவுகளை விட ஏதோ ஒரு மூலையில் உனக்காக கண்ணீர் சிந்தும் உறவை நேசி. பாசமே இல்லாதவர்களிடம் உங்கள் கோபத்தை காட்டாதீர்கள். உங்கள் கோபத்திற்கான காரணத்தை அவர்களால் புரிந்து கொள்ளவே முடியாது. வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. ஆனால் நம்மை ஏமாற்றியவர்களை ஜெயிக்காமல் விடவும் கூடாது. உலகில் அதிகப்படியாக வீணாகும் விலை விலை மதிப்பில்லாத சொத்து புரிந்து கொள்ளப்படாத அன்பு மட்டும்தான். தேடி போய் கொட்டும் அன்பு சில சமயம் குப்பையை விட கேவலமாகவே பார்க்கப்படுகிறது. வேறு எதுவும் தேவையில்லை என்று நினைக்க வைக்கும் வல்லமை உண்மையான அன்பிற்கு மட்டுமே உண்டு. ஏமாற்றம் ஏற்படும் போது சற்று நிதானமாக யோசித்தால் தெரியும் நாம் எதிர்பார்த்ததே தவறு என்று. நாம் நமக்கு பிடித்தவர்களிடம் உண்மையாய் இருப்பதில் ஜெயித்து விடுகிறோம். ஆனால் அதே உண்மையை அவர்களிடம் எதிர்பார்ப்பதில் தான் தோற்று விடுகிறோம். வெற்றி பெறுகிற ஒவ்வொரு ஆண்களின் பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறாளோ இல்லையோ தெரியாது. ஆனால் வழி தவறி நிற்கும் ஒவ்வொரு பெண்ணின் வாழ்க்கையிலும் பின்னாலும் ஒரு பொறுப்பற்ற ஆண் கண்டிப்பாக இருப்பான். இப்போதே சிரித்து வாழ பழகி கொள்ளுங்கள். பிறகு அதற்கு உங்களுக்கு நேரம் கிடைக்காமல் கூட போகலாம். எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைந்தாலும் உங்களை அலை வைத்துவிடும். நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் நம்மை நம்பியவர்களை எந்த சூழ்நிலையிலும் ஏமாற்றிவிடக்கூடாது என்று நினைப்பவர்கள்தான் எல்லோராலும் எளிதாக ஏமாற்றப்படுகிறார்கள். தனித்தே நின்றாலும் துணிந்து நில். பிறருக்கு நீ தாழ்ந்து போக நினைக்கும் போது இந்த உலகம் உன்னை காலில் போட்டு மிதிக்க தொடங்குகிறது. சில சமயங்களில் சிரிப்பதே மேலானது. ஏன் அழுகிறோம் என்ற கேள்விக்கு விளக்கம் கொடுப்பதை தவிர்ப்பதற்கு சிலர் நம்மை விட்டு தொலைந்து போன பிறகுதான் அவர்களை நேசித்து தொலைந்து போன நம்மை நம்மாலேயே கண்டுபிடிக்க முடிகிறது. ஒருவரின் தகுதியை கண்டு வரும் சகவாசங்களில் உயிரோட்டம் இருப்பதில்லை. மாறாக நடிப்புகள் தான் அதிகம் நிறைந்திருக்கும். மனநிறைவு என்பது நம்மிடம் இயல்பாகவே இருக்கும் செல்வம். ஆடம்பரமும் அமைதியையும் நாம் தேடிக்கொள்ளும் வறுமை. சில துரோகங்கள் வலியை விட ஆச்சரியத்தை தான் தருகின்றன.
எப்படி இவ்வளவு சிறப்பாக நடித்து நம்மை ஏமாற்றுகிறார்கள் என்று. அன்பை அள்ளி கொடுப்பவர்களை விட பணத்தை அள்ளி கொடுப்பவர்களையே இந்த உலகம் அதிகம் விரும்புகிறது. அறிமுகம் இல்லாதவர்களின் திறமை பாராட்டப்பட வைக்கிறது. அருகில் இருப்பவர்களின் திறமை பொறாமைப்பட வைக்கிறது. கவனமாக இருங்கள். இப்போதெல்லாம் ஆறுதல் என்ற பெயரில் உங்கள் ரகசியங்களை தெரிந்து கொள்ள விரும்புபவர்களே அதிகம். சிலருக்கு எப்படியும் புரிய வைத்து விட வேண்டும் என்று போராடாமல் எப்படி வேண்டுமானாலும் புரிந்து கொள்ளட்டும் என்று விட்டு விடுவதே மேலானது. உங்களை காயப்படுத்தியவர்களை எப்போதாவது கடந்து செல்ல நேர்ந்தால் சிறிதாக புன்னகைத்து விட்டு செல்லுங்கள். கன்னத்தில் அறைவதை காட்டிலும் அதுதான் அதிகம் வலிக்கும். தொலைந்தவர்களை தேடிச் செல்லலாம், ஆனால் தொலைந்துவிட்டு போனவர்களை நினைத்து கூட பார்க்கக்கூடாது. யாராவது உங்களை வெறுக்கிறார்கள் என தெரிந்தால் நீங்களாகவே விலகிவிடுங்கள். அவர்கள் அதை வார்த்தைகளால் வெளிப்படுத்தும் காத்திருக்கிறார்கள். அதிகமாய் பேசுவது அன்பின் தொடக்கம். கோபமாய் பேசுவது உரிமையின் தொடக்கம். மௌனமாய் இருப்பது பிரிவின் தொடக்கம். சிலர் சொல்லும் வார்த்தைகள் நம்மை கொல்லும் என்பதை நீ என்னதான் கத்தினாலும் கதறினாலும் அவர்கள் காதுகளுக்கு எட்டாது என்பதை உணர்ந்திடு. அதை அவர்களே தான் அனுபவித்தால் உணராதவர்கள். பழி சொல்ல தெரிந்த யாருக்கும் நமக்கு வழி சொல்ல தெரிவதுமில்லை, சொல்ல போவதுமில்லை. நம் வாழ்க்கையை நம்மால் மட்டுமே வாழ முடியும். அடுத்தவர்கள் பழி சொல்லுக்கும் பாராட்டுகளுக்கும் செவி சாய்க்காதே. அப்படி செவி சாய்த்தால் கண்டிக்கக்கூடிய நியாயமும் அதிகாரமும் உங்கள் பக்கம் இருந்தாலும் எதிரிகளாலும் எதிராளியை மன்னித்து விட்டுவிட்டு சந்தர்ப்பம் இருக்கிறதா என்று பாருங்கள். நம் இதயத்திற்கு சம்பந்தமில்லாத வார்த்தைகள் நம் நாவிலிருந்து வெளிப்படும். ஆனால் நம் நாவிலிருந்து வெளிப்படும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் கேட்பவரின் இதயத்தோடு சம்பந்தப்பட்டு விடும் என்பதை மறக்காதீர்கள். இழந்துவிட்டு நிற்பது கூட முட்டாள்தனம்தான். இழந்ததையே எண்ணி இருப்பதையும் இழப்பதுதான் பெரிய முட்டாள்தனம் என்பதை உணர்ந்திடுங்கள். இந்த உலகில் எது ஒன்றுமே நமக்கு இரண்டு முறைதான் அழகாக தெரியும். ஒன்று, அதை நாம் அடைவதற்கு முன்பு. இரண்டாவது, அதை நாம் இழந்த பின்பு. நமக்கு நெருக்கமானவர்கள் செய்கின்ற தவறுகளுக்கு நாம் கொடுக்கும் சரியான தண்டனை மன்னிப்பு. அதைவிடவும் பெரிய தண்டனை மௌனம். எப்போதும் ரசித்து கொண்டே கடக்க முடிவதில்லை. சில சமயம் சகித்து கொண்டும் கடக்க வேண்டியிருக்கிறது வாழ்க்கையை.
ஒரு தவறு நடந்தால் முதலில் பிழையை உங்களிடமிருந்து தேடுங்கள், அடுத்தவர்களிடமிருந்து தேடாதீர்கள். நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் இந்த உலகம் வைத்திருக்கும் வரையறை ஒன்றே ஒன்றுதான். அது என்னவென்றால், நம்முடைய சொல்லை கேட்டு நடந்தால் அவன் நல்லவன், தானாக சிந்தித்து நடந்தால் அவன் கெட்டவன். நாம் சந்திக்கிற சில தவறான விஷயங்கள் நம் வாழ்க்கைக்கு தேவையான சரியான பாடத்தை கற்பித்து செல்கிறார்கள். நம்மை யாரும் அவர்களாக வந்து காயப்படுத்துவதில்லை. தேவைக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாமே நம்மை காயப்படுத்திக் கொள்கிறோம். இதை யோசித்து பாருங்கள். நமக்காக யாருமே இல்லை என வருத்தப்படுவதை விட நமக்கானவர்கள் அவர்கள் இல்லை என்று கடந்து போய்விடுவதே நல்லது. சில உறவுகளிடம் யோசித்து பேச வேண்டிய காலம் போய் பேசவே யோசிக்க வேண்டிய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு இடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அங்கிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும் என்பதை நினைவில் வை. அன்பை வாரி வழங்குவதில் கொடைவள்ளலாக இருப்பவர்கள்தான் ஒருவரின் அன்பை எதிர்பார்க்கும் போது பிச்சை எடுப்பது போல் ஆகிவிடுகிறது. சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன் சிரிப்பது மட்டுமல்ல, தனிமையில் அழாமல் இருப்பதும் தான். மீண்டும் கிடைத்து விடாதா என்று ஏங்கும் அளவிற்கு எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு இழப்பு இருக்கத்தான் செய்கிறது. உதட்டளவில் மட்டும் உள்ள உறவுகளிடத்தில் உங்கள் உரிமைக்கு ஓர் எல்லை உண்டு என்பதை மறந்து விடாதீர்கள். அப்படி மறந்தால் உங்கள் வாழ்க்கை சோகத்தில் முடியும்.